வணக்கம். naam tamilar கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய, அதிகாரத்தை மிக தவறாக பயன்படுத்தக்கூடிய திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நேற்றைய தினம் தமிழக காவல்துறை தலைவர் ஐயா சங்கர் ஜிவால்கிட்ட நேரில் வந்து புகார் மனு கொடுத்தோம். naam tamilar கட்சியோட வழக்கறிஞர் பாசறை மாநில நிர்வாகி அண்ணன் சங்கர், அப்புறம் naam tamilar கட்சியோட இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தங்கச்சி பாத்திமா பர்கானா, அப்புறம் எல்லாரும் போய் அங்கே சங்கர் ஜிவாலை வந்து நேரில் பார்த்து அவர்கிட்ட புகார் மனு கொடுத்தோம். அவர் இந்த விவரங்களை வந்து கேட்டறிஞ்சார். புகாரில் சொல்லப்பட்ட விஷயங்களை வந்து படித்தார், படித்து கேட்டறிஞ்சார். அப்போ தகுந்த விளக்கங்களை கொடுத்தோம். தொடர்ச்சியாக வந்து naam tamilar கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு, அங்கே சண்டிகர் நடைபெற்ற அந்த மாநாட்டில் வந்து naam tamilar கட்சி குறித்து அவதூறாக பேசியிருக்காரு, அரசியல் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாது naam tamilar கட்சி சேர்ந்த நிர்வாகிகளை வந்து பொய் வழக்கு போட்டு கைது பண்ணி சித்திரவதை பண்ணுறாரு. அப்புறம் கைது செய்யப்பட்டவங்கள்ட்டேருந்து அலைபேசி எடுத்து அதில் உள்ள தனிப்பட்ட ஒளி நாடாக்களை புகைப்படங்களை வெளில வர்றாரு அப்படின்னு இது குறித்து அவர்கிட்ட முறையிட்டோம். அவர் ரொம்ப மதிப்பளித்து அதை கேட்டறிஞ்சார். அப்புறம் நடவடிக்கைக்கு நான் முன் நகர்த்துறேன் அப்படிங்கிற உறுதியை கொடுத்தாரு. அதனால் naam tamilar கட்சி சட்டபூர்வமாக இந்த விவகாரத்தை அணுகியிருக்கு. அடுத்த கட்டமாக உள்துறை செயலரை சந்தித்து அவங்கக்கிட்டையும் naam tamilar கட்சி புகார் அளிக்க இருக்கு. இதில் வந்து உள்துறை செயலர்கிட்ட மனு அளித்து, அப்புறம் ஐயா சங்கர் ஜிவால்கிட்ட வந்து மனு அளித்து, அதன் மூலமாக எந்தவித நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் naam tamilar கட்சி நீதிமன்றத்தின் படியேறும். நீதிமன்றத்தின் உதவியோடு சட்டபூர்வமாக வருண்குமார் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுப்பதற்கான வேலைகளை செய்யும். ஏன்னா இதை எப்படி சர்வசாதாரணமாக இந்த பொது சமூகம் கடந்து போகுது, இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக ஆற்றல்கள், முற்போக்கு இயக்கங்கள், மனித உரிமை பேசக்கூடிய ஆர்வலர்கள் எல்லாரும் எப்படி கடந்து போறாங்கன்னு தெரியல. இங்கே வந்து மிசா காலத்துல காவல்துறை ஐயா ஸ்டாலினை துன்புறுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை பேசுறாங்க. ஐயா ஸ்டாலினை வந்து மிசா காலத்துல காவல்துறை எவ்வாறு துன்புறுத்துச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கண்காட்சி போல சிலைகளா வடிச்சு எல்லாரையும் பார்க்க வைக்கிறாங்க. அப்ப மிசா காலத்துல காவல்துறையோட அராஜகத்தை, அட்டுழியத்தை பேசுறீங்க. ஆனா சமகாலத்துல காவல்துறை செய்யக்கூடிய இந்த எல்லை மீறிய இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டிக்காம எப்படி மௌனமா கடந்து போக முடியும்?
பொதுவாகவே இந்த இந்த தமிழ்நாட்டை வந்து போலீஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிதமிஞ்சிய அளவுக்கு போயிடுச்சு. மிதமிஞ்சிய அளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப அந்த செய்திகளை நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கோம். அதாவது பதினாறு என்கவுண்டர் படுகொலைகள், அப்புறம் காவல்துறை வந்து கையை ஒடிக்குது, காலை முறிக்குது, அப்புறம் பல்ல பிடுங்குது, கை காலை ஒடிச்சிட்டு அவங்க காரணம் சொல்றாங்க, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தாங்க, அவங்க பிடிக்க போறப்ப இடறி விழுந்துட்டாங்க அப்படின்னு காரணங்களை கற்பிக்கிறாங்க. அதே போல பல்ல பிடுங்குறாங்க. பல்ல பிடுங்குறப்ப சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட சிறைவாசியே சொல்ல வைக்கிறாங்க, அவர் தவறி விழுந்து பல்லு விழுந்துச்சு அப்படின்னு. தவறி விழுந்தா கடவாய் பல் எப்படி போகும்? அப்ப இந்த காவல்துறையோட அராஜகம் ஒரு பக்கம், அதை கடந்து வருண்குமார்ங்கிற அதிகாரி அவருக்கு வந்து தனிப்பட்ட வன்மம், காழ்ப்புணர்ச்சி naam tamilar கட்சி மீது. அவர் திருவள்ளூர்ல இருக்கிற இருக்கிறப்பதான் அண்ணன் saattai duraimurugan மீது ஒரு பொய்யான வழக்கை தொடுத்து ஏறக்குறைய இருநூறு நாட்கள் வரைக்கும் அண்ணன் துரைமுருகன் வந்து உள்ள இருந்தாங்க. அப்ப குண்டர் சட்டத்தையும் பாய்ச்சினாரு. திரும்ப அவர் திருச்சிக்கு போன பிறகு விக்கிரவாண்டியில வந்து அண்ணன் saattai duraimurugan வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க கருணாநிதி குறித்துன்னா அது தவறா இருக்குன்னா வழக்கு போட வேண்டியது விக்கிரவாண்டி காவல்துறையினர் தான். ஆனா நான் இணையத்து வழியா பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இணைய குற்றமாக பதிவு பண்ணி திருச்சி காவல்துறை கைது பண்ணுது. கைது பண்ண பிறகு நீதிமன்றம் விடுவிச்ச பிறகும் கூட கைப்பற்றப்பட்ட இரண்டு அலைபேசிகளை ஒப்படைக்கல. அந்த அலைபேசியிலேருந்து தகவல்களை எடுத்து அதை திருடி இந்த திமுகவுக்காக பேசக்கூடிய இந்த அல்லக்கைகள், மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட அல்லக்கைகள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இதை கொடுத்து இதை பொதுவெளியில வந்து பகிர வைக்கிறார். யாருன்னா இந்த வருண்குமார். நூத்தி இருபது ஆடியோ நான் தான் எடுத்தேன், வாட்ஸ்அப் ஆடியோ நான் தான் எடுத்தேன் அப்படின்னு இதே வருண்குமார் பேசிய செய்தி, யார் யாரை கைது பண்ணணும், இடும்பாவனம் கார்த்தியை விட மாட்டேன், saattai duraimurugan விட மாட்டேன், அவங்கள தூக்கி உள்ள போடுவேன், இப்படிலாம் அவர் பேசிய செய்தி பேசிய செய்தியே நம்ம காதுக்கு வந்துச்சு. அப்ப வந்து ஒரு ஒரு அதிகாரி எப்படி செயல்படணும்? இங்க திமுக அரசு இருக்கு, திமுக அரசு அது ஒரு கட்சியோட அரசு தான் இருந்தா இருந்தாலும் கூட, ஒரு கட்சியோட அரசு தான் இருந்தாலும் கூட அவங்க ஒட்டுமொத்த மக்களுக்குமா தான் இயங்கணும். நாம வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து நம்ம ஓட்டு போடலாம் கூட எல்லாருக்குமா தான் செயல்படணும், இயங்கணும். அப்ப ஒரு கட்சியே அப்படிதான் இயங்கணுங்கிறப்ப ஒரு அரசு அதிகாரி அறுபது வயசு வரைக்கும் இருப்பார்னா எல்லாருக்குமா இயங்கணும், விருப்பு வெறுப்பற்று எந்த வித சார்பு நிலையுமற்று எல்லாருக்குமா வேலை செய்யணும். அப்படிதான் பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. ஆனா ஒரு கட்சி மீது வன்மம் கொண்டு காழ்ப்புணர்ச்சி கொண்டு ஒரு அரசியல்வாதி போல வருண்குமார் செயல்படுவார்னா அதை எந்த வகையிலும் ஏற்கவோ அனுமதிக்கவோ முடியாது. அப்ப இந்த அதிகார திமிருக்கு முடிவு கட்ட வேண்டிய நிலை வந்து விட்டது. அதுக்கு சட்டபூர்வமாவே செய்வோம். சட்டபூர்வமா என்ன பண்ணணுமோ அதை கட்டாயம் naam tamilar கட்சியையும் அதற்கான முனைப்புகள்ல அதற்கான நடவடிக்கைகள்ல நம்ம இறங்குறோம். இதுல வந்து அவர் போய் சண்டிகர்ல பேசுறார் பிரிவினைவாத கட்சி அப்படின்னு.
இங்க இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி அமைதியா இருக்காங்கன்னு தெரியல. ஒரு ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குது. அந்த அரசாங்கத்தை கலைக்கணும்னு யாராவது சொன்னாங்கன்னா நாம ஜனநாயக படுகொலை அப்படின்னு கண்டனம் தெரிவிக்கிறோம். கருத்து மாறுபாடுகளை கடந்து, அரசியல் மாற்றங்களை கடந்து. அதே போல மக்களால் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெற்ற ஒரு கட்சி, மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டம் வரைக்கும் இந்த பதினான்கு ஆண்டு கால செயல்பாட்டுல எந்தவித மக்கள் விரோத செயல்பாடுகளும் நம்ம ஒருபோதும் செய்யல. காவிரியில தண்ணி கட்டு போராடுறோம், கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டில் வாழ்ந்த கன்னடர்களை நாம் தமிழர் கட்சி தாக்க முற்படல. ஆந்திராவில் காட்டுக்குள்ள கூலிக்கு மரவட்ட போன அப்பாவி கூலி தொழிலாளர்களை செம்மரக்கட்டை கடத்த வந்த கடத்தல்காரர்கள் பழி சுமத்தி காக்கை குருவியை சுடுவது போல இருபது தமிழர்கள் சுட்டுக் கொண்டது அந்த அரசு, சந்திரபாபு நாயுடு அரசோட காவல்துறை அன்னைக்கு. அப்படி கொன்னப்ப இங்க இருக்கக்கூடிய தெலுங்குகளை நம்ம அச்சுறுத்தவோ மிரட்டவோ ஒருபோதும் முற்படல. முல்லை பெரியாறு சிக்கல், அங்க இருக்கக்கூடிய மலையாளிகள் தமிழ் பெண்களை மானபங்கப்படுத்தப்படுற மானபங்கப்படுத்துற வேலையிலும் கூட இங்க நாம யாரையும் தாக்கல. ஒரு மலையாள வணிக வளாகங்கள், கடைகள் எதையும் நம்ம வந்து சேதப்படுத்தல. அப்ப மிகுந்த ஜனநாயக உணர்வோடு இருக்கும். இங்க வந்து தெலுங்கர்களோ கன்னடர்களோ மலையாளிகளோ எந்த மாற்று தேசிய மக்கள், பிற மொழிவழி தேசிய மக்கள், அவங்க சின்னதா ஒரு அச்சுறுத்தலையோ ஒரு பாதுகாப்பு இன்மைங்கிற உணர்வையோ ஒருபோதும் உணர்ந்ததில்லை. ஏன்னா அவ்வளவு ஜனநாயக பூர்வமா இயங்குறோம். ஆனா கர்நாடகாவில், ஆந்திராவில், கேரளாவில் அந்த ஜனநாயக பூர்வ தன்மை இல்லை. அங்க இனத்துவேஷம் இருக்கு, தமிழ்நாட்டுல ஒருபோதும் இனத்துவேஷம் இல்லை. அப்படி நாம நம்மளோட என்ன சொல்றது, மரபுரிமையை கேட்கிறோம், மண்ணுரிமையை கேட்கிறோம், தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும்ங்கிறோம், தமிழரை அறம் சார்ந்த ஆட்சி கொடுக்கப்படணுங்கிறோம். அந்த முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி களத்தில் பயணிக்கிறது, ஜனநாயக பூர்வமா இயங்குது. காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பன், எட்டு வழிச்சாலை, உயர்மழுத்த கோபுரம், ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அணுக்கழி மையம், இப்படி எல்லா சிக்கலுக்கும் எல்லா எல்லா வாழ்வாதார உரிமை போராட்டங்கள் களங்கள்லையும் நாம் தமிழர் கட்சி ஜனநாயக பூர்வமா இயங்குது, மக்களுக்காக போராடுது. ஆனா அந்த நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சண்டிகர்ல போய் வருண்குமார் சொல்வார்னா என்ன திமிர் இருக்கணும், என்ன நெஞ்சல் இருக்கணும். கேட்டா வந்து இணைய குற்றம் பத்தி ஒரு பாடம் எடுக்கிறாராம். அடுத்தவனோட அலைபேசி இருக்கக்கூடிய தகவல்களை திருடி அதை இன்னொருத்தன்ட்ட கொடுத்து நீ வந்து அதை ட்விட்டர்ல போடு, நீ யூடியூப்ல போடு அப்படின்னு ஒரு ஆள் சொன்னா இந்த மனப்பான்மைக்கு பேர் என்ன? இது ஒரு குரூர மனப்பான்மை. இதுவே இணைய குற்றம் தான். இந்த இணைய குற்றத்தை எந்தவித தயக்கமும் இல்லாம, குற்ற உணர்ச்சி இல்லாம, அற உணர்ச்சி இல்லாம செய்ய துணைகிற வருண்குமார் தான் சண்டிகர்ல போய் இணைய குற்றம் பத்தி பாடம் எடுக்கிறாராம்.
வருண்குமாரோட மனைவி குடும்பத்தார் பத்தி ஒருத்தங்க தவறா பேசுறாங்க, தனிநபர் தாக்கல் கொடுக்குறாங்கன்னா அது தவறு தான், அதை ஏற்கவே முடியாது. அதை யார் பண்ணாலும் தப்பு தான். அதற்கு என்ன சட்டப்பூர்வ நடவடிக்கையோ அதை எடுக்கட்டும். யார் எழுதுறாங்கன்னா, ஒருவேளை எழுதுறாங்கன்னா, அப்படி அவர் குடும்பத்தை எப்படி பேசக்கூடாதோ, அவங்களுக்கு எப்படி மான அவமானம் இருக்கோ, எப்படி அவங்களுக்கு வலிக்குமோ, எப்படி அவங்களுக்கு உணர்ச்சி இருக்கோ, அதே போல நமக்கு இருக்கு. அப்ப நம்மளை பத்தி பேசுறப்ப, நம்மளை பத்தி அவதூறு பரப்புறப்ப, தனிப்பட்ட வாட்ஸ்அப் அந்த உரையாடலை எடுத்து வெளில வர்றப்ப, வருண்குமார் வந்து tamilnadu ல ஒரே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்காரு, அது நாம் தான் நினைச்சிட்டு இருக்காரு. அவரை விட பழம் தின்னு கொட்டை போட்டவங்க, இந்த துறையில வந்து பல ஆண்டுகள் அனுபவம் கொண்டவங்க, பல செயல்பாடுகள் ஈடுபட்டவங்க, மூத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்க இடம் தெரியாம இருக்காங்க. ஆனா இவருக்கு விளம்பர மோகம், விளம்பர மனநிலை வந்து தலைக்கு ஏறி நம்மளை பத்தியே பேசணும், நம்மளை பத்தியே எல்லாரும் வந்து விவாதிக்கணும் அப்படின்னு தான் தோன்றித்தனமாக எதேச்சதிகார போக்கோடு செயல்படுறாரு. இன்னைக்கு பதவி மமதையில, அதிகார திமிர்ல நம்மகிட்ட சபரீசன் நெருக்கமா இருக்காரு, உதயநிதி நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிற மிதப்புல நினப்புல பண்றாங்க. இந்த அரசுக்கு ஒரு சிக்கல் எப்படின்னா, எந்த அதிகாரியும் பலியிட திமுக தயங்காது. அதனால வருண்குமார் வந்து ரொம்ப ஆடிட்டாரு. எல்லா வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அதுதான் நியூட்டனோட நியூட்டனோட மூன்றாவது விதி. அந்த விதி போல இந்த வருண்குமாரின் செயல்பாடுகளுக்கும் அதிகாரத்திற்குமான எதிர்வினை கட்டாயம் வந்தே சேரும். அது ஜனநாயக பூர்வமாகவே சட்டபூர்வமாகவே வந்து சேரும். அதை கட்டாயம் naam tamilar கட்சி செய்யும். அதனால் சட்ட போராட்டம் நடத்தி வருண்குமாரின் முகத்திரையை கிழிப்போம்.